முருகனின் படை வீடுகள் ஆறு என்றால் மருதமலை ஏழாவது படைவீடாக அழைக்கப்படுகிறது. கோயமுத்தூரில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மருதமலை உள்ளது. சிவனின் வெள்ளியங்கிரி மலைக்கும் பார்வதியின் நீலிமலைக்கும் இடையே மருதமலை அமைந்துள்ளது. இது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. சிவன் பார்வதி நடுவே முருகப்பெருமான் வீற்றிருக்கும் காட்சியை சோமஸ்கந்தமூர்த்தி என்று அழைப்போம். அதன் அமைப்பில் இந்த இரண்டு மலைகளுக்கு இடையே மருதமலை உள்ளதால் சோமஸ்கந்தமலை என்றும் சோமஸ்கந்த ஸ்தலம் என்றும் மருதமலை அழைக்கப்படுகிறது. மருத்துவ குணம் கொண்ட மருதமரக் காடுகள் நிறைந்த இப்பகுதியில் முருகப்பெருமான் எழுந்தருளி மருதாச்சல மூர்த்தியாக காட்சி தருகிறார். பதினெண் சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் மருதமலை இறைவனை வழிபட்டு அம்முருகப்பெருமானினுடைய திருக்காட்சியைக் கண்டு முக்தி பெற்றார். அருணகிரிநாதர் இத்தல இறைவனை தம் திருப்புகழில் பாடி பரவுவார். இக்கோவில் பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. கேட்கும் வரத்தை தன் பனிரெண்டு கரங்களில் வாரி வழங்குபவன் இந்த மருதாச்சல மூர்த்தி என்பதற்கு திரைப்படத்துறையைச் சேர்ந்த தயாரிப்பாளர் சாண்டி சின்னப்ப தேவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். கடனாளியாக இருந்த அவரை பெரும் கோடீஸ்வரராக மாற்றியவன் இந்த முருகப்பெருமான். எனவே இத்தலத்திற்கு வந்தால் வாழ்வில் செல்வ வளம் பெற்று பேரின்ப வாழ்வு வாழலாம்.